அர்ச்சனை திருத்தாண்டகம். பன்னிரு திருமுறைகள் என்பது சைவ குரவர்கள் நால்வரால் சிவ பெருமானை போற்றக பாடப்பட்டதாகும். இவற்றில் திருத்தாண்டகம் ஒரு அங்கமாகும். அப்பர் பெருமான் பாடிய அர்ச்சனை திருத்தாண்டகம் அனைத்து விதமான துன்பங்கள், பிரச்சனைகளையும் தீர்க்கும் சக்தி படைத்தது. இது சிவபெருமானை துதித்து பாடப்பட்டவையாகும். இந்த பாடலின் ஒவ்வொரு வரியின் முடிவும் போற்றி என்றே முடியும். இந்த அர்ச்சனை திருத்தாண்டகம் எப்படிப்பட்ட சிறப்பு மிக்கது, இது எந்த தல இறைவன் மீது எப்படிப்பட்ட சூழலில் பாடப்பட்டது என ஆலய அர்ச்சகர் எம் சிவராஜன் விளக்கி கூறியுள்ளார். தியாகராஜருக்கு செய்யப்படும் இறைவனின் திருநாமங்களை கூறி புகழ்ந்து பாடுவது அர்ச்சனை எனப்படும். இந்த அர்ச்சனை அஷ்டோத்திரம், சதநாமம், திரிசதி, சகஸ்ரநாமம் என்று பல வகைகள் உண்டு. இந்த அர்ச்சனை வகையில் சகஸ்ரநாம அர்ச்சனை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அதிலும் திருவாரூர் தியாகராஜர் சுவாமிக்கு முகுந்தார்ச்சனை, இந்திரார்ச்சனை, முசுகுந்தார்ச்சனை என்று மூன்று விதமான சிறப்பு அர்ச்சனைகள் செய்யப்படுவது வழக்கம். இவை வேறு எந்தவொரு ஆலயத்திலும் இல்லாத சிறப்பு திருவாரூர் தியாகராஜர் சுவாமிக்கு மட்டுமே உரியது. அர்ச்சனை திருத்தாண்டகம். அப்பர் சுவாமிகள் தனது திருத்தல யாத்திரையில் ஒரு முறை திருவாரூர் தியாகராஜர் சுவாமியை தரிசனம் செய்தார். அப்போது தியாகராஜர் சுவாமிக்கு முகுந்தார்ச்சனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்பரடிகளைக் கண்டதும் அனைவரும் இறைவனை புகழ்ந்து பாடும் பொருட்டு வேண்டி கேட்டுக் கொண்டனர். அதனால் இறைவனை தூய செந்தமிழ் கொண்டு தமக்கே உரித்தான பாணியில் திருத்தாண்டகம் பதிகம் ஒன்று பாடினார். அப்பர் சுவாமிகள் பாடிய இந்த திருப்பதிகம் அர்ச்சனை திருத்தாண்டகம் எனப்படும். அர்ச்சனை திருத்தாண்டகம் மகத்துவம். சிவ அஷ்டோத்திர சத நாமாவளிக்கு இணையானது இந்த அர்ச்சனை திருத்தாண்டகம். ஆகவே சிவ அடியார்கள் தினமும் இந்த திருத்தாண்டகம் பதிகத்தை பாராயணம் செய்ய வேண்டும். ஆறாம் திருமுறையில் வரும் முப்பத்திரண்டாவது பதிகம் அர்ச்சனை திருத்தாண்டகம் ஆகும். சிவ பெருமானை மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த அர்ச்சனை திருத்தாண்டகத்தை படித்தால் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அது நீங்கிவிடும் என்பது நம்பிக்கை. சனிமகா பிரதோஷத்தன்று இந்த ஐந்து பொருட்களை வாங்கிக் கொடுங்க. நினைத்தது நடக்கும், குடும்பம் செழிக்கும்.